அண்ணே வாண்ணே, நல்ல நல்ல பழம்லாம் வந்து இறங்கி இருக்கு, எடுத்துக்க.
என்னடா தம்பி, நல்ல நல்ல பழமா வந்திருக்குதான். நல்ல பழமா இருக்கா?
இந்தா நல்லா இருக்குன்னு எடுத்துக்கணே.
நல்ல பழம் தானா? ஊசி எதுவும் போடலையே.
யார் சொன்னா உனக்கு?
யார் சொன்னாவா? செல்லுல எல்லாம் பாக்குறது இல்லையா? அதுல ஏதோ ஊசி ஏத்துறாங்களாம் கலர் சாயம்.
என்னண்ணே பேசுற நீ? நேத்து பாக்குற அந்த பேக்கரியில் நின்றுகிட்டு கண்ட கர்மத்து கலர்லாம் வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சுக்கிட்டு இருக்க. இப்ப வந்துகிட்டு தண்ணி பழத்துக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க.
அது எனர்ஜி ட்ரிங்குடா, அது வேற. இதை செக் பண்ணி பார்த்து வாங்கினியா?
என்ன செக் பண்ணணும்?
என்ன செக் பண்ணணுமா? ஏண்டா இதுல என்னமோ வெள்ளை துணியை வச்சு தொடச்சு பார்த்தா ரெட் கலர்ல சாயம் விட்டுதாமே.
ஏனே கடவுள் கொடுத்த மூளையில கொஞ்சமாவது யோசிக்கணும்லனே. இந்த சிவப்பு கலர் தண்ணி பழத்தை வெள்ளை துணியை வச்சு தேய்ச்சா சிவப்பு கலர் தானே ஒட்டுது, அந்த மஞ்சள் கலர் ஆகட்டும். எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஊசி போட்டிருக்கலாம், அதை பொத்தாம் பொதுவா அள்ளி நீங்க சோசியல் மீடியால போட்டிய. எப்பயும் 10 டன் வியாபாரம் பாக்குறவன் வாங்கி போட்ட 3 டன்னே ஓடாம இருக்கு. இன்னும் ஒரு வாரம் மட்டும் பழமும் கிடந்துச்சுன்னா மட்டும் கெட்டு அழுகி போயிடும். என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி எதுவுமே என்ன ஏதுன்னு தெரியாம பேசி பேசி அங்க வியாபாரத்தையும் கெடுத்துட்டியே, விவசாயி சோத்துலயும் மண்ணள்ளி போட்டிய.
அதுக்கு சொல்லடா தம்பி, ஹெல்த் முக்கியம்ல, ஹெல்த். கண்ட கலியதை வாங்கி திங்க முடியுமா? சரி வரோம் கணேசா.
அடங்கக்கால ஓழி.
ஆசை பட வச்சு ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள.